அம்மா பட்டு எந்திரிம்மா, ஏமா இப்படி உடைஞ்சு போய் கீழே கிடக்க? இந்த நல்லவங்களுக்கு தான் கஷ்டமெல்லாம் வரும்னு சொல்லுவாங்களே, அது இதுதானா? என் பொண்டாட்டியை இப்படி அடிச்சு போட்டு போயிட்டாங்களே. என் எதிரிக்கும் கூட கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைப்பேனே, என் மனசுக்கா இப்படி எல்லாம் வேதனை வரணும்? அம்மா பட்டு, நான் பேசுறது கேக்குதா இல்லையாம்மா? எந்திரிமா.
அத்தை அத்தை எந்திரிங்க அத்தை. எல்லாம் நம்மளுக்கும் ஒரு காலம் வரும் அத்தை.
ஏங்க, நம்ம யாருக்கு என்ன பாவங்கள் செஞ்சோம்? நம்மளுக்கு மட்டும் ஏங்க கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா வருது? நான்லாம் பிறந்ததே இந்த உலகத்துக்கு பாரம் போலங்க. பிறந்ததுல இருந்து கஷ்டத்துக்கு மேல கஷ்டங்க. நானும் கொஞ்சமாச்சும் நிம்மதியா இருக்கணும்னு இந்த கடவுளுக்கு தோணலையாங்க. எவ்வளவு கஷ்டத்தங்க என் மனசு தாங்கும். நான் தான் சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னா நான் பெத்த பிள்ளைங்களுக்குமா இப்படி கஷ்டம் வரணுங்க? எல்லா கஷ்டமும் என்னோட போட்டுன்னு நினைச்சேன். ஆனா என் பிள்ளைங்களுக்கும் அப்படி வருது. பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் தான் பிள்ளைங்களை காக்கும்னு சொல்லுவாங்க. நான் புண்ணியமே செய்யாத படுபாவி போலங்க. என் பிள்ளைங்களுக்கு இப்படியாங்க நடக்கணும்.
எல்லாம் அழுது என்னம்மா பண்றது? நடக்கிறது நடந்துதானமா ஆகும்.
அக்கா அழுகாதக்கா, நீதான்க்கா அழாம இருந்தா அம்மா அப்பாக்கு ஆறுதல் சொல்லணும். நீயே இப்படி அழுதேனா அம்மா அப்பாக்கு யாருக்கா ஆறுதல் சொல்லுவா? அழாதக்கா, கொஞ்சம் அப்பா அம்மாவை திரும்பி பாருக்கா, எப்படி நொந்து போய் இருக்காங்கன்னு. நீ மட்டும் போய் தைரியமா பேசுனேன்னா அப்பா அம்மா எப்பயும் போல ஆயிடுவாங்கக்கா. எப்படி ஸ்ருதி அழாம இருக்க முடியும்? என்னாலதான் அப்பா அம்மாக்கு இவ்வளவு கஷ்டம்னு சொல்லும் போது என் மனசு தாங்க மாட்டேது ஸ்ருதி.
அத்தை நான் இப்ப சொல்றத, எனக்கு அம்மா அண்ணன் யாருமே இல்லத்த. நீங்களும் மாமா மட்டும்தாங்க நீ எல்லாமே. இன்னும் 2 நாள் போட்டுத்த நான் எழுதி கொடுத்துட்டு வந்துருவேன், எனக்கு அம்மாவே இல்லைன்னு.
மாப்பிள அப்படி சொல்லாதீங்க மாப்பிள. என்னதான் இருந்தாலும் பெத்தவங்க இல்லையா, மனசு வேதனைப்படதான் செய்யும்.
ஏத்த உங்களுக்கு இவ்வளோ பண்ணியும் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்க கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்றாங்கல்ல.
என்ன மாப்பிள பண்ண சொல்றீங்க? எங்க கிட்ட காசு பணம் இல்லாதனால யாருமே மதிக்க மாட்டாங்க. காசு பணம் இருந்தாதான் மாப்பிள மரியாதையும் கூட வருது. என்ன பண்றது, நான் வாங்கி வந்த வாரம் அப்படி போல.
அத்தை நீங்க எதுக்குமே நீ கவலைப்படாதீங்க. நானும் பொண்ணியும் உங்க கூடயே எப்பயுமே இருப்போம். சரி சரி, ரோட்லயே நின்று பேசாம வாங்க, ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போவோம். அங்க போய் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அத்தை. வாங்க அத்தை.
என்னைய இப்படி பழைய சோறு திங்க வச்சுட்டாளுகளே. நான் பிறந்ததுல இருந்து இந்த பழைய சோறே திண்டதில்ல. நாளா எப்படிப்பட்ட பரம்பரை, எங்க எப்படி இருக்க வேண்டியவ, இங்க வந்து இப்படி படாத பாடு படுறேனே. ஒண்ணுக்கு ரெண்டு மருமக கட்டிட்டு வந்தேன், கட்டிட்டு வந்து இப்படி ஒரு நிலைமையா?
ஏம்மா ஏம்மா, காலையிலேயே ஏன் யாரோ மண்டைய போட்ட மாதிரி கத்திட்டு கிடக்க?
வந்துட்டியாடி நான் பெத்த மகளே. நீயாச்சும் இந்த அம்மாவை பாப்பியாடி? உன் அம்மாவுக்கு வந்த நிலைமைய பாத்தியாடி? காலையிலேயே இப்படி கஞ்சியை உட்காந்து குடிச்சிட்டு இருக்கேனே, அது பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் வச்சு குடிச்சிட்டு இருக்கேனே, இந்த கொடுமை யாராச்சும் கேப்பீங்களா?
இங்க வருமா, எட்டி மிதிச்சே எட்டூர் தள்ளி போய் விழுந்துருவ பாத்துக்க. என்ன விஷயமோ அதை மட்டும் சொல்லுவியா? என்னமோ செத்தே போன மாதிரி அழுதுட்டு கிடக்க. எங்க வீட்டுல ஒரு சடத்தை காணோம், வீடே காத்தாடி போய் கிடக்க மாதிரி இருக்கு.
வீடு காத்து தாண்டி ஆடி போச்சு, காத்து தாண்டி ஆடி போச்சு.
என் குடும்பத்தை பிரிச்சு நாசமாக்கி எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டாளுகளே போயிட்டாளுகளே.
இங்கே வருமா, நெசமாவே மிதிச்சு போயிருவேன் பாத்துக்க. நாய் இருக்கிற கடுப்புல நீ வேற வந்துகிட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, மண்டையை உடச்சாலும் உடச்சிருவேன்.
நான் பெத்த மகளே, ஆசை மகளே, அன்பு மகளே.
ஐயையோ, அந்த கிழவி எவனாச்சும் போட்டு தள்ளுங்கடா டேய்.
அடியே நெட்டவள்ளி, விஷயம் தெரியாம அம்மாவை திட்டாதடி. நடந்த கொடுமையெல்லாம் உனக்கு தெரியாத நெட்டவள்ளி? பாவம் உங்க அம்மாவை போய் திட்டிட்டு கிடக்க.
ஏக்கா என்னக்கா நடந்துச்சு? அந்த கிழடி கிட்ட கேட்டா ஓன்னு ஒப்பாரி வைக்குது. என்னன்னு சொன்னா தானே தெரியும்.
உன் சின்ன தம்பி இருக்கான்லடி, அவன் தனி கொடுத்துறான் போயிட்டான்டி.
என்னக்கா சொல்ற? எங்க அம்மா ஒரு போனு கூட போட்டு சொல்லவே இல்லக்கா. நான் வந்திருந்தேன்னா எப்படியாச்சும் சமாளிச்சு இருக்க வச்சிருப்பேன்ல.
ஏண்டி விஷயம் தெரியாம பேசாதடி. உன் தம்பி ஒன்னும் தனி கொடுத்துறான் போன்னு சொல்லல. அதான் உங்க மருமக கட்டிட்டு வந்திருக்கீங்கல்ல, அந்த பிள்ளை பேசி பேசி எப்படியோ தம்பியை மாத்தி வச்சிருச்சுடி. நம்ம தம்பியை பத்தி நம்மளுக்கு தெரியாதாடி? பாவம் அதுல இருந்து அம்மா மனசு உடஞ்சு போய் கிடக்குடி.
ஏமா முன்னாடியே போனை போட்டு சொல்ல மாட்டியாமா? தெரிஞ்சிருந்தா என் பிள்ளை குட்டியெல்லாம் இழுத்துட்டு வந்து 2 நாள் ஜாலியா இருந்துட்டு போயிட்டே இருந்திருப்பேன்.
ஆமா ஆமா, நான் கிடக்கிற கடையில உன் பிள்ளை குட்டிக்கும் சோறாக்கி போட்டுட்டு உட்காந்துருக்கேன். வேலையை பாருடி. இதுக்கு தாண்டி சரோஜா இவகிட்ட எதுவும் சொல்லவே கூடாது. பாத்தியா, அவ வந்து சொகுசா இருக்கதான் நினைப்பா.
ஏக்கா பெத்த மக பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டிட்டு வந்து அம்மா வீட்டுல 2 நாள் சந்தோஷமா இருந்துட்டு போக கூடாதாக்கா? நீ ஏன் இந்த நியாயத்தை சொல்லுக்கா.
இருக்கலாம் தான் நெட்டவள்ளி. இப்ப எல்லாருமே இருந்து சந்தோஷமா இருக்கிறது வேற நெட்டவள்ளி. இப்ப நீ மட்டும் கூட்டிட்டு வந்து இருந்தீன்னா எப்படி இருக்கும்? வீடே கலாலன்னு இருக்காதுல.
ஏக்கா உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேதுக்கா. அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி இருக்காத போதாக்கா நம்ம ஜாலியா இருக்க முடியும். அவளுக்கெல்லாம் இருந்தாளுங்கன்னா அவளுக்கு நாட்டாமையா தான் இருக்கும்.
பாத்தியா சரோஜா, இவளை பெத்ததுக்கு அவகிட்ட சொன்னா என்ன சொல்லலைனா என்ன? அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரி நீ கூட உதவி பண்ணுவடி. இவளும் சத்தியமா நீ பாத்துக்கவே மாட்டா.
ஏமா உன்னைய பாத்துக்கவா என்னைய பெத்த? உன் கவலையெல்லாம் அங்கிட்டு தூக்கி போடு. என்கிட்ட உளறிட்டு இருந்த மண்டையை உடச்சு மாவிளக்காக்கிடுவேன் பாத்துக்க. மக வந்து அரை மணி நேரம் ஆச்சே, சோறு தண்ணி ஊத்துவோம் அப்படிலாம் எதுவும் தோணல. தானா திண்டு வீணா போறது.
இந்தா வேணா தின்னு. பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயமும் நேத்து வச்ச கஞ்சியும் தான் இருக்கு.
அதை நீயே திண்டுக்க, நான் போற வழியில கடையில திண்டுக்கிறேன்.
ஏண்டி என் மருமவளுக இருந்தா நீ பதுங்கி போற, என் மருமவளுக இல்ல நீயும் ஓவர் தாண்டி ஆடுற. இந்த ரெண்டு எலும்பை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் போடுற?
எம்மா 1 கிலோ வெள்ளாட்டங்கறியா எடுத்துட்டு வரேன். நல்லா உன் கையில அரைச்சு குழம்பு வச்சு தாமா, நல்லா சாப்பிடுவோம்.
இதுகெல்லாம் உருப்படவே உருப்படாதுங்க. நான் போறேன் வீட்டுக்கு. அடியை நான் கிடக்கிற கடையில அரைச்சு குழம்பு வைக்கிறதா? போடி இவளே, நான் சோறாக்கியே 2 வருஷம் கணக்காயி போச்சு, என்னை போய் குழம்பு வைக்க சொல்ற?
உனக்கே தெரியும் நான் குழம்பு வச்சா வாயிலும் கூட வைக்க முடியாதுன்னு.
சரி சரி கிளம்பு. பெரிய மருமக வீட்டுக்கு போய் அவளை இழுத்துட்டு வந்துருவேண்டி. அவ ஏதாச்சும் இந்த யூடியூப்ல தட்டி தட்டி ஏதாவது ஒரு குழம்பு வச்சிருவாடி. அவங்க அப்பா ஆத்தாலும் நினைப்பாங்கல்ல, என்னடா வந்து கூப்பிடவே இல்லைன்னு. போய் கையோட இழுத்துட்டு வந்துருவோம்.
அதுவும் சரிதேன், அது வச்சா ஏதோ வாயில வைக்கிற மாதிரியாச்சும் இருக்கும். ஏம்மா எனக்கு கறி காசு மிச்சமா? அண்ணியை இழுத்துட்டு போய் கறி கடையில் நின்று கறியை வாங்கினா அதுவே காசு தந்துரும்.
சரி தாண்டி சரிதே, நீ பொழைக்க தெரிஞ்சவதே.
சரி சரி உக்காந்து இந்த கஞ்சியே பிணைஞ்சிட்டு இருக்காம கிளம்பு.
ஏமா உன் மவன் கல்யாணத்துக்கு கூட உன் மருமக வீட்டை மிதிச்சதில்ல, இன்னைக்கு மிதிக்க வச்சிட்டீல.
ஏய் வாயை பத்திக்கிட்டு வாருவியா?
ஏமா என்னமோ மருமக பணக்காரி பணக்காரின்னு பீத்திக்கிற, ஓட்டு வீட்டுல தானம்மா இருக்காங்க, ஒரு டார்ச் வீடு வாங்க கூடமா வக்கில்ல.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவடி பேசுவ. அம்மா ஜோட வளர்ந்துருக்கீல, கொஞ்சம் நிமிர்ந்து தான் பாக்குறது. மேல பாரு, டார்ச்சி வீடு தாண்டி முன்னாடி அழகுக்கு ஓட்ட போட்டு வச்சிருக்காங்க அப்படி. அதுவும் இல்லாம இந்த நெட்டுலாம் அவங்க வீடு தாண்டி வாடகைக்கு விட்டுருக்காங்களாம்.
நல்ல சம்மந்தமா தான் பார்த்து புடிச்சு வச்சிருக்கப்போ. என்னத்தம்மா அழகுக்கு ஓடு, நல்லாவே இல்ல.
ஏண்டி நீ வந்து கட்டி கொடுத்துருக்கிறது?
ஆமா ஆமா, நானே குடிசை வீட்டுல ஒப்பேத்திட்டு கிடக்கேன், நான் வந்து கட்டி கொடுக்குறேன்.
அப்புறம் என்ன, வாயை முடிக்கிட்டு வீட்டுக்குள்ள வா.
அட எடுவட்ட பயலுகளா, எவன்டா அவன் குறுக்குலையே வந்து என்னத்தை ஏத்துறது? ஏண்டா இம்மா பெரிய கார் வச்சிருந்தா கண்ணு முன்னு தெரியாம ஓட்டுறதா? எவன்டா அவன் காரை விட்டு முத இறங்கி வாங்கடா.
நல்லா ஒட்டரை குச்சி மாதிரி இருக்கீங்க, கார் வர்றது கூட மத்த கண்ணு தெரியாம நடந்து போவீங்க.
அடே குள்ள மண்டை, முடிய புல்லாம் புடிச்சு ஆஞ்சு விட்டுருவேன் பாத்துக்க. யார பார்த்து ஒட்டார குச்சின்ற? அப்படியே மண்டையில நங்கு நங்குன்னு கொட்டுனே மண்ணுக்குள்ள அமுங்கி போயிருவ பாத்துக்க.
முத நீங்க யாரு எங்க பாஸ் வீட்டு முன்னாடி நின்றுருக்கீங்க? எங்க பாசு கிட்ட மட்டும் சொன்னே அப்புறம் நடக்கிறதே வேற பாத்துக்கோங்க.
டேய் போடா போ, எவன வேணாலும் கூட்டிட்டு வா. பாசாமா பாசு, உனக்கு பாசா இருப்பானா அவன் லாடு லபக்கு தாசுமா தான் இருப்பியான், போய் கூட்டிட்டு வா போ.
ஹலோ, ஹைட்டா இருக்க அக்கா, என்னை என்ன வேணாலும் பேசிக்கோங்க, எங்க பாஸ மட்டும் பேசுறீங்க எனக்கு மூக்கு மேல கோவம் வந்துரும்க்கா.
அடே உனக்கு மூக்கே இல்லடா, மூக்கே இல்லடா. அம்மா அம்மா எனக்கு சிரிப்பு காமிக்கிறியாமா, சிரிப்பு தாங்க முடியலமா.
அடியை, சம்மந்தி வீட்டுக்கு வந்த இடவுல என்னடி சண்டை போட்டுட்டு கிடக்க? வா நம்ம வீட்டுக்கு போவோம். இவன் கூட சண்டை போட்டு உனக்கு என்னடி ஆக போகுது?
பாட்டியம்மா, எங்க பாஸ் வீட்டுக்குள்ள எதுக்கு போறீங்க?
தம்பி, நான் உங்ககிட்ட சண்டைக்கு வரல, நான் என் சம்மந்தி வீட்டுக்கு போறேன். தேவையில்லாம இடையில வந்து பிரச்சனை பண்ணிட்டு கிடக்காத.
என்னது எங்க பாஸ் உங்களுக்கு சம்மந்தியா? ஏக்கா ஏக்கா ஹைட்டா இருக்காக்கா, காலில் விழுறேன்க்கா, என்னை மன்னிச்சுக்கோக்கா. எங்க பாசோட சம்மந்தியும் தெரியாம எல்லாத்தையும் கண்டமணிக்கு பேசி விட்டேனே. ஏக்கா நான் பேசுனதெல்லாம் மண்டைக்குள்ள இருந்து அழிச்சிருக்கா. எங்க பாசுகிட்ட மட்டும் சொல்லி என் வேலைக்கு ஆப்பு வச்சிடாதக்கா.
டேய் டேய் உன் முடி காலில் கூசுதுடா, எந்திரிடா. இங்க பாரு, உன்கிட்ட பேசலாம் எனக்கு டைம் இல்லை, நான் போய் கறி குழம்பு திங்கணும். வாமா உள்ள போ, ரெண்டு பேராக்கு பார்த்துட்டு நிக்கிற. இந்த கோமதி இளநியாவது குடிடா, என்னடா வெறும் வயித்தோடயே கிடக்க காலையில இருந்து.
அம்மா வேணாம்மா, என்னை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. சும்மா எப்ப பார்த்தாலும் எதையாச்சும் தந்துக்கிட்டே இருக்கீங்க.
எம்மா எதுவுமே சாப்பிடாம இருந்தேன்னா எப்படிம்மா உடம்புல தெம்பு இருக்கும்? இனிமேதாம்மா உனக்கு உடம்புல ரொம்ப அதிகமாக தெம்பு தேவை.
அம்மா கொஞ்சம் பேசாம போறியாம்மா?
என்னமோ பண்ணு போ, உங்க அப்பா வந்தா என்னை தான் திட்டுவாரு. பிள்ளைய ஏன் இன்னும் வெறும் வயிற்றுலேயே போட்டு வச்சிருக்கேன்னு என்னை தான் கேட்பாரு. நீயும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறம்மா.
பாத்தியாமா உன் மருமகளை என்ன தாங்க தாங்குறாகன்னு? நீயும் தான் இருக்கிய காலங்காத்துல பழைய கஞ்சியை ஊத்துறேங்கிற உன் மகளுக்கு.
அடியே, செத்த நேரம் வாயை மூடிக்கிட்டு வரியா? அவங்களுக்கு வசதி இருக்கு, எல்லாம் செய்யறாங்க. நான் என்னத்தை வச்சு செய்யறது?
ஆனா உனா இதை ஒண்ணு சொல்லிக்க, உனக்கு மகளா பிறந்ததுக்கு அவங்களுக்கு மகளா பிறந்திருக்கலாம் போல. வாங்க சம்மந்தி, எப்ப வந்தீங்க? சவுண்டே இல்லாம நிக்கிறீங்க.
இப்பதான் சம்மந்தி வந்தோம். சரி, கோமதிட்ட பேசிட்டு இருந்தீங்க, பேசட்டும்னு நின்றுட்டு இருந்தோம் சம்மந்தி.
சரி சரி வாங்க, என்ன விஷயம்?
அத்தை, பொன்னி வந்துட்டாள் அத்தை. ஏமா வந்தது வராதம்மா அவளைத்தான் கேட்கணுமா? அவளா இனிமேல் நம்ம வீட்டுக்கு வர மாதிரியே இல்லை. உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் இருப்பானா?
சரி சரி, வந்த விஷயம் என்னமோ அதை சொல்லுங்க.
இல்லை சம்மந்தி, கோமதி வந்து 2 நாள் ஆச்சு, அதான் வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமேன்னு வந்தோம்.
ஏன் சம்மந்தி, வந்து 2 நாள் தானே ஆகுது, மாப்பிள்ளை வரலையா? மாப்பிள்ளைய வந்து கூட்டிட்டு போக சொல்லுங்க, நாங்கள் ஒரு வாரம் வச்சு தான் அனுப்புவோம். என் பொண்ணு வேற ரொம்ப கிறங்கி போயிட்டா. இங்கே இருக்கும்போது நாங்கள் ஜூஸும் ஃப்ரூட்ஸும் கொடுத்துக்கிட்டே இருப்போம் என் மகளுக்கு. அங்கே வந்து சாப்பாடை தவிர எதுவும் சாப்பிட்றதில்ல போல. ரொம்ப கிறங்கி போயிட்டா. அவங்க அப்பா என்னையே திட்டுறாரு. ஒரு வாரம் மகளை வச்சு கவனிச்சுட்டு தான் அனுப்புவோம்.
சம்மந்தி, என் பையனும் வாங்கி போட தான் செய்கிறான், கோமதி தான் சாப்பிட்றதுல போல. ஆமாம் ஆமாம், உங்கள் பையன் நல்லா வாங்கி போடுறான். அத்தை, நான் பொன்னி வந்தால் மட்டும்தான் அங்கே வீட்டுக்கே வருவேன், இல்லைன்னா நான் அங்கே வரவே மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். ஏம்மா கோமதி, ஏம்மா நீயும் இப்படி பேசிகிட்டு இருக்க? அவங்க தான் வேணான்னு போயிட்டாங்கல்லம்மா, அவங்கள போய் கூப்பிட்டா நம்ம மரியாதை என்ன ஆகிறது? நான் இனிமே வரமாட்டேன் அத்தை. அதுக்கு மீறி உங்கள் பையனை இங்கே வந்து இருக்கணும்னா இருக்க சொல்லுங்க, நான்லாம் இனிமே வரவே மாட்டேன்.
அவ விருப்பம் தான் சம்மந்தி, அவளை மீறி நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம்.
சரி சம்மந்தி, கோமதியை பார்த்துக்கோங்க, என் பையனை வர சொல்கிறேன், கோமதிட்ட பேசி கூட்டிகிட்டு வரட்டும்.
சரி சம்மந்தி.